அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாத பௌர்ணமி நிகழக்கூடிய பட்சத்தில் இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் என்ன விதமான விஷயங்களை மேற்கொண்டால் நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படும். அதாவது இன்னும் 6 மணி நேரம் தாங்க பாக்கி இருக்குது. இந்த ஒரு நாள் நாம் இந்த மாதிரியான விஷயங்களை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அற்புதங்கள் நிகழப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய எண்ணங்கள், ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு இந்த நாள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை போக்கி இன்பங்களை பெருக்கி கொள்ளவும் செல்வ செழிப்போடு வாழவும் நாம் இந்த ஆடி பௌர்ணமியை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அது எப்படி செய்யணும், என்ன செய்யணும், இந்த நேரம் அப்படிங்கிறது இந்த காலத்தினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, முக்கியத்துவம் என்ன, எவ்வாறு எளிமையான முறையில் வழிபாடு செய்து நாம் நம்மளுடைய இன்னல்களை போக்கி இன்பங்களை பெருக்கிக் கொள்வது, செல்வ வளங்களோடு வாழ்வது, தீராத பிரச்சனைகளும் தீர வைப்பது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அது அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுதுங்க. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் வரும் பொழுது அதற்கு மிகவும் பலன் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஆடி பௌர்ணமி பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த பரிகாரத்தை செய்யும்போது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டுமே முன்வைத்து அந்த பரிகாரத்தையும் அல்லது வழிபாட்டையும் நாம் மேற்கொள்வோம். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையுமே முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று மாலை அல்லது வெள்ளிக்கிழமை முழுவதுமாக நாம் செய்யலாங்க. செய்யக்கூடிய நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்கணும், அவ்வளவுதாங்க. அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. இதற்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளரோ அல்லது செம்போ வேண்டுங்க. அதை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதில் சுத்தமான குடி தண்ணீரை நிரப்பிக்கொள்ளுங்க. பிறகு அதில் நல்ல உடையாத ஏலக்காயாக பார்த்து 2 ஏலக்காயை போடணும். அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பாக பார்த்து 2 கிராம்பை போடணும். 1 ரூபாய் அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் அப்படின்னு ஏதாவது ஒரு நாணயத்தை அதற்குள் போடணும். அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போடணும். கடைசியாக துளசி இலைகளை அதில் போடணும். துளசி இலை கிடைக்காதவர்கள் வெற்றிலையை போடலாம். இப்படி போட்டு முடிச்சுட்டு இந்த செம்பை உங்களுடைய இடது கையில வைத்து கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த செம்பை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவர்கள் மூவரும் நினைத்து மனதார கூற வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு இந்த செம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவை மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தீர்த்தமாக தர வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை இரவு முழுவதும் நிலா வெளிச்சத்தில் வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இடம் விடாம முழுவதுமாக தெளிக்கணும். இவ்வாறு தெளித்து முடித்த பிறகு மீதம் தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் அந்த தண்ணீரை செடியில் ஊற்றி விடலாம். அந்த தண்ணீருக்குள் போட்டு வைத்திருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில பரிகாரம் செய்ய எண்ணி 3 பௌர்ணமிக்குள் நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இது சாஸ்திரங்கள்லையும் குறிப்பிட்டிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியும் வெவ்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். முழுமையான மங்களகரமான நாளாக கருதப்படுவது தான் ஆடி மாத பௌர்ணமி. ஆடி மாத பௌர்ணமியில நீர்நிலைகள்ல நீராடி சிவசக்தியை வழிபடுவது, அம்பாளுக்கு pournami pooja செய்கிறது உள்ளிட்டவை வழக்கத்தில் இருக்கு. தட்சாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவர்களின் இரவு காலத்துல துவக்கமான ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி பல சிறப்புகளையும் உள்ளடக்கியிருக்கு. 2025 ஆடி மாத பௌர்ணமிக்கு கூடுதலாக இன்னும் சில சிறப்புகளும் ஆடி பௌர்ணமி விசேஷமான நாளாகவும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆடி மாத பௌர்ணமி எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்ப்போம். எப்பொழுது வருகிறது, அதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஆடி வெள்ளி அன்று பௌர்ணமி வர்றதுனால பௌர்ணமி சார்ந்த வழிபாடுகள், பூஜைகள் ஆகியவை வெள்ளிக்கிழமை அன்று ஆலயங்களில் நடைபெற ஆரம்பிச்சிடும். ஆவணி மாத பௌர்ணமிக்கு முந்தைய வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று தான் வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படுது. அந்த வகையில் 2025 வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்திலேயே வருது. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று முழு நிலவு தோன்றும் பௌர்ணமி நாளில் இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் திருவோண நட்சத்திரத்தில் வருவது அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதம் நிறைந்த பௌர்ணமி நாள் மற்றும் ஆடி வெள்ளி ஆகிய அனைத்தும் ஒன்றாக வர்றதுனால இந்த நாளில் வரலட்சுமி விரதம் இருக்காதவங்க அல்லது பழக்கம் இல்லாதவர்கள் கூட பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைத்து கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் உள்ளிட்ட உணவுகளை அன்னதானமாகவும் வழங்கலாம். அதே போல் ஆடி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நண்பகலுக்கு மேலே பிறக்கிறது அப்படிங்கிறதுனால காலையில் வரலட்சுமி விரதம் செய்பவர்கள் காலையிலேயே நோன்பை முடித்து கொண்டு மாலை அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் அல்லது சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேகமோ அல்லது அர்ச்சனையோ நாம செய்து வருவது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல தோன்றும். சூரியன் கடக ராசியிலையும் சந்திரன் மகர ராசியிலையும் சஞ்சரிக்கக்கூடிய நாள்ல ஆடி மாத பௌர்ணமி தோன்றுகிறது. அந்த வகையில ஆடி மாதம் வரும் பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துல ஏற்படுது. உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனின் நட்சத்திரம். வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி வர்றதுனால ஆடி மாத பௌர்ணமி நாளில் மகாலட்சுமி வழிபாடு மிக மிக உகந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த ஆடி மாத பௌர்ணமி தேதி மற்றும் நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் ஆடி பௌர்ணமி ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை அன்று வருதுங்க. ஆடி மாதம் 2025 பௌர்ணமி திதி நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 8 2025 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:51 மணி முதல் ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை பிற்பகல் 2:26 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கிறதுங்க. இது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த நேரங்கள் தவிர்த்து நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது நன்மையை ஏற்படுத்தினாலும் கூட பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு முழு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆடி பௌர்ணமி அன்று காலையில் எழுந்து குளித்து முடித்து வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் அம்மன் படத்திற்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். மேலும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று பூக்களால் அர்ச்சனை செய்து சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த வஸ்திரம் சாற்றி சிவப்பு கல் ஆபரணம் அணிவித்து வழிபடலாம். இந்த நாளில் சுமங்கலி பெண்களுக்கு புடவை, மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, பணம் போன்ற மங்கள பொருட்களை தானம் செய்தால் நன்மைகள் உண்டாக பெறுங்க. ஆடி பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு இருக்கு. அதாவது காலையில எழுந்து குளித்து உணவேதும் அருந்தாம விரதம் இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும்.
அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று நாம வழிபடலாம். சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்யலாம். ஆடி பூரத்தன்று சக்தி தலங்களில் அம்மன் ஆலயங்களில் வழிபட கேட்கும் வரம் நமக்கு கிடைக்கும். ஆரோக்கியம், செல்வ செழிப்பு உண்டாக பெறும். ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் உகந்த நாள் அப்படிங்கிறதுனால சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் நாம் வழிபட்டு வருவதன் மூலமாக நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பிகைக்கும் உகந்த நாளாகவும் கருதப்படுறதுனால அம்பிகை வழிபாடும் நாம் தாராளமாக செய்யலாம். அதே போல் மூங்கில் அரிசி பாயாசம் செய்து அம்மனுக்கு படைக்கலாம். இது நமக்கு கூடுதல் பலன்களை அள்ளித்தரும் அப்படின்னு தான் சொல்லணும்.